திருநெல்வேலியில் திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அதனை நேரலையில் காணலாம்.
ஆம், சுதந்திர போராட்டத்திலே மிக முக்கியமாக பங்கு வகித்த தளபதிகளில் ஒருவராக இருக்கக்கூடியவருக்கு எங்களுக்கெல்லாம் கிடைத்திருக்கிறதற்கு பெருமகிழ்ச்சியும் உவகையும் அடைகிறோம். தலைவர் கலைஞர் அவர்கள்தான் மணிமண்டபத்திற்கு அனுமதி நம்முடைய முதலமைச்சர் கேட்டிருக்கக்கூடிய நிவாரணம் இதுவரை வரவில்லை. இதுக்கப்புறம் என்ன நெருக்கம் இருக்க முடியும்னு நினைக்கிறீங்க?
கொஞ்சம் ஒரு சாஃப்ட், ஒரு ஒரு ஹார்ட்னஸ்ல இருந்து ஒரு சாஃப்ட்னஸ் நோக்கி மாறின மாதிரி ஒரு ரெண்டு ஒரு கடந்த இந்த டீ கவர்னரோட டீ பார்ட்டியில ஆரம்பிச்சு தொடர்ந்து ஒரு சாஃப்ட்னஸ் நோக்கி போற மாதிரி ஒரு ஃபீல் மக்களுக்கு ஏற்படுற மாதிரி இருக்கு.
இல்லைங்க, முதலமைச்சர் பொதுவாகவே வந்து மக்களோடு பழகும்போது, மனிதர்களோடு பழகும்பொழுது எளிமையாக அன்பாக பழகக்கூடியவர். ஆனால் தன்னுடைய உரிமைகள் என்று வரும்பொழுது அவர் தலைவர் கலைஞரை போல உறுதியாக நிற்கக்கூடியவர்.
உரிமை என்று வரும்போது தலைவர் கலைஞரை போல முதலமைச்சர் ஸ்டாலினும் உறுதியாக நிற்கக்கூடியவர் என்று திமுக எம்பி கனிமொழி கூறியிருக்கிறார். அதை நேரலையில் பார்த்தோம். பின்னர் விரிவான பதிவாக பார்க்கலாம்.